சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தை அமாவாசை பற்றி. அமாவாசைகள்ல ரொம்ப முக்கியமான அமாவாசைகள்ல ஒண்ணா இருக்கக்கூடிய தை அமாவாசைக்கு ரொம்ப சிறப்புகள் இருக்கு. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு ரொம்ப ஏற்றதுதான் இந்த தை அமாவாசை. இருந்தாலும் சிவ வழிபாட்டுக்கும் ஏற்றதும் கூட. திருக்கடையூர் தலத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்டதுதான் இந்த தை அமாவாசை தினம். சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செஞ்சது, மார்க்கண்டேயருக்கு சீரஞ்சீவி வரம் அளித்தது, அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்னைக்கு முழு நிலவை காட்டினது எல்லாமே இந்த திருக்கடையூர்ல தான். இங்க தை அமாவாசை அன்னைக்கு விழா எடுத்து ரொம்ப சிறப்பா அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டின உற்சவம் நடைபெறும். அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபடுறதுக்குரிய நாள். சமஸ்கிருதத்துல அம்மா அப்படின்னா ஒன்று சேருவது, வாசிய அப்படின்னா வசிப்பதுன்னு பொருள். அதாவது அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் அப்படின்றத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த நாளை அமாவாசைன்னு சொல்றோம். பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி இது எல்லாம் கிடைக்கணும்னா வழிபட வேண்டிய நாளாவும் இந்த தை அமாவாசை இருக்கு. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்கள்ல வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. மற்ற அமாவாசைகள்ல விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகள்ல கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டின முறையா மேற்கொள்ளணும். இதுல தை அமாவாசைன்றது தை மாதத்துல துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்திராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்கணும்னு சொல்றவங்க தை அமாவாசையில முன்னோர் வழிபாட்டின தவறாமல் மேற்கொள்ளணும். ஒருவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட ஆன்மாவானது உடல்ல இருந்து பிரிஞ்சு பரலோக பயணத்தை துவங்குது. அப்படி செல்றப்போ ஆன்மா முதல்ல முன்னோர்களோட உலகமான பித்ருலோகத்தை தான் அடையும். அவங்களோட கர்மாவுக்கு ஏத்த மாதிரி அடுத்த பிறவியை எடுக்கிற வர பித்ருலோகத்திலே தங்கி இருக்கும். இதற்கிடையில பித்ருலோகத்துல இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் வரும். ஆனா உடல் இல்லாத நிலையில இருக்கிறதுனால அவங்களால எதையுமே சாப்பிட முடியாது. இதனால அவங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுறதுக்காக அவங்களோட முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வராங்க. இங்க அவங்களோட சந்ததிகள் முறையா மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்யறது, எள்ளும் தண்ணியும் இறக்குறது மூலமா முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைச்சு அவங்களோட பசி நீங்கி திருப்தி அடைகிறாங்க. இதனால மனம் மகிழ்ந்து தங்களோட சந்ததிகளை அந்த ஆத்மா வாழ்த்திட்டு செல்லுது. தை அமாவாசையில மொத்தம் மூன்று விதங்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யணும். தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இதெல்லாம் தான். இறந்தப்போ செய்யப்படக்கூடிய சிரார்த்த காரியங்களை மாதிரி ரொம்ப புனிதமானதுதான் இது. நீர்நிலைகளுக்கு கிட்டக்க இருக்கிற புனித தலங்கள்ல இதை செய்யறது ரொம்ப விசேஷம். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமம், கூடுதுறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைய தினத்துல முன்னோர்களோட பெயரால தானம் கொடுக்கறதும் முன்னோர்களோட ஆத்மாவை மகிழ்ச்சி அடைய செய்யுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட முதல் அமாவாசையா வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கே துவங்கிருது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைஞ்சே வருது. புதன்கிழமைன்றதுனால காலை ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நேரம் வந்து யமகண்டமாவும், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் ராகு காலமும் இருக்கு. அதனால இந்த நேரத்தை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு.
பொதுவா தர்ப்பணம் கொடுக்கறவங்க உச்சி காலத்துக்கு முன்னாடியே தர்ப்பணம் கொடுத்துட வேணும் அப்படின்றது நியதி. இன்னும் அமாவாசை பற்றின நிறைய பதிவுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், நேரா இருந்து அதையும் பாருங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.